வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே, லஞ்ச் டைம் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் கீரை தயிர் பச்சடி, நேற்று நைட்டு குழம்பு, நேற்று ரசம் சாப்பிட்டு வேலையை ஈஸியாக முடிச்சாச்சு. எல்லா வீடும் முடிச்சிட்டோம். வீடெல்லாம் ஓரளவு க்ளீன் பண்ணலாம் பார்த்தோம். வீடு எல்லாருமே க்ளீன் பண்ணிடலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் வீட்டில் இருக்கிற அந்த கரைங்கள்லாம் இருக்குது இல்லையா, அந்த டைல்ஸில் இருக்கிற கரை, செவுத்துல இருக்கிற கரை, அதெல்லாம் நம்மளால் துடைக்க முடியாது. அதே ஃபேனில் கூட வந்து சமையல் நம்ம ஆயில் கரை நிறைய இருக்கும். அதுக்கு ஒரு ஏஜென்சி தனியாக இருக்காங்க, அது நாளைக்கு வருவாங்க. இன்றைக்கி வந்து நம்ம பாத்ரூம் என்ன தான் தேய்ச்சி தேய்ச்சி க்ளீன் பண்ணாலும், ஆசிட் ஊற்றி க்ளீன் பண்ணாலும் அழுக்காக தான் இருக்கும். அதுக்கு வந்து அர்பன் கம்பெனி, நோ புரோக்கர்ஸ், அது மாதிரி நிறைய ஆப்பெல்லாம் இருக்குது. நீ என் மருமக பண்ணாங்க, அப்பா அது பாத்ரூம் என்ன தான் க்ளீன் பண்ணாலும் போக மாட்டேங்குது. நம்ம ஒரு நோ புரோக்கர்னு இருக்குது, அவங்க வந்து ஆசிட்டில் எடுத்துன்னு வந்துட்டு மிஷின் மாதிரி வைப்பாங்க, கிர்ன்னு பண்ணுவாங்க இல்லையா, அது பார்த்தா ஓரளவுக்கு பாத்ரூம் சுத்தமாகிடும். கரையெல்லாம் இந்த கீழே கரை, சேத்துல இருக்க கரை, அதெல்லாம் ஓரளவுக்கு சரியாக பண்ண முடியும்னாங்க. சரிம்மா சொல்லுமான்னு எவ்வளோன்னு கேட்டேன். அதுக்கு மாய்
ஆ, சொல்லுப்பா.
இக்கதில் காம்போ
1990.
ரெண்டு பாத்ரூம் 990 காம்போ.
ரெண்டு பாத்ரூம் காம்போ ஆஃபர்.
டாக்ஸி తెచ్చి.
ஒரு நிமிஷம் இருங்க. கைமை
టాక్సీ తెచ్చి 990.
990.
అయ్ ట్యాక్స్ రానత్తవి 920. ట్యాక్స్ తెచ్చి 990.
டேக்ஸ் இல்லாமல் 920, டேக்ஸோட 990. ஆக்சுவலாக இது நம்ம எதுக்கு பண்ணுறோம்னா, அந்த கரை இருக்குது இல்லையா, சில கரைங்கெல்லாம் போக போகாது. அந்த எங்கள் பாத்ரூம் காமி மேக்ஸிமம் நீட்டாக தான் இருக்கும். அந்த கரையை காமிக்கிறேன் பாருங்கள். ஆசிட் போட்டு கழுவுனாலும் போகாது. இந்த தரையில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கரை கரையாக இருக்குல்ல, இந்த கரைங்க, இந்த கரை, அந்த ஓரத்தில் இருக்க கரை, இந்த கரை நாங்கள் வந்து இந்த இவ்வளோ ஆசிட் வச்சுருக்கோம் பாருங்க, இதெல்லாம் வச்சுருக்கோம். இதெல்லாம் நான் ஊற்றி கூட இது ஹார்பிக்கு இதெல்லாம் நான் நல்லா யூஸ் பண்ணுவாங்க, ஒய்ஃபு அடிக்கடி க்ளீன் பண்ணுவாங்க. இருந்தாலும் இந்த கரைங்க தான், இந்த கரை, அப்புறம் செவுத்துல இருக்க பாருங்கள் இந்த கரை, இந்த மாதிரி இதெல்லாம் க்ளீன் பண்ணி தரேன்னாங்க. இந்த கதவுல இருக்கிற கரை, கீழே பாருங்கள், இந்த ஓரத்தில் இருக்கிற கரை. ஓகே, இதெல்லாம் நான் அந்த க்ளீன் பண்ண போகிறேன். நான் சாயங்காலம் ஈவினிங் வந்து வரேன்னு சொல்லியிருந்தாங்க ரெண்டு பாத்ரூமுக்கு. அதே மாதிரி மேலே இருக்கிற ஒட்டுற கிட்டுற டஸ்ட்டு, குழந்தை வந்துட்டான் போல இருக்கு. ஸோ இது வந்து க்ளீன் பண்ண போய் எப்படின்னு பார்க்கலாம். மேக்ஸிமம் க்ளீனாக வச்சுருப்பாங்க. இது சில கரைங்க போகாது. இந்த முக்கியம் வந்து பாருங்கள், இந்த மாதிரி கரைங்க ஸ்டூல் தத்தி வந்து பாருங்கள், தெரியுதுங்க அந்த ஓரத்துலலாம். இது என்னதான் ஆசிட் போட்டாலும் போகல. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ப்ரெஷ்ஷை தந்துட்டு ஃபுல்லாக இங்கே சர்றன்னு தேய்ப்பாங்க. லாங் ஷாட்லேருந்து எடுக்கிறேன்.
ஓகே, ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க சேஃப்டிக்கு. க்ளீன் பண்ணுறதுக்கு முன், க்ளீன் பண்ணுறதுக்கு பின். ஆக்சுவலாக நானும் எவ்வளோ தேய்ச்சி தேய்ச்சி பார்த்தேன் அந்த கரை போல். அப்புறம் வந்து ப்ளைன் ஆசிட் விற்கிது, அதையும் நாங்கள் ஊற்றி பார்த்தோம். அது என்ன, நான் ஊற்றி பார்த்தா பில்லுன்னு ஸ்மெல் வருது, அப்படியே புகை புகையாக போகுது. இவங்க என்ன சொன்னாங்க, மாஸ்க் மட்டும் எல்லாம் பக்காவாக பண்ணி தரேன்னாங்க. ரெண்டுக்கும் சேர்த்து 1000 ரூபா தானே. மேலே இதே மாதிரி ஒரு பாத்ரூம் இருக்குது, அது ரெண்டும் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். ஆஃப்டர் நல்லா இருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நோ ப்ரோக்கர்னு போட்டாலும் வந்துடும். அது ஒரு ஆப், எனக்கு தெரியாது அதை பற்றி. ஆன்லைன் பேமெண்ட் 1000 ரூபா கொடுத்துருக்காங்க. பண்ண அப்புறம் காமிக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும்னு சொன்னாங்க. எத்தனை வருவாங்க தெரில. கிளைமேட் வேறு மாறினே வருது. சரியான வெயில் மதியானம். இப்போ பாருங்கள், லைட்டாக மேகம் சேர்ந்துன்னு வருது. மேபி மழைக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன், தெரில. வெயிலில் பாருங்கள். ஓகே, இங்கே பாத்திரம்லாம் க்ளோஸ் போட்டு கழுவுவாங்க. இந்த விண்வெளி வீராங்கனை கழுவுவாங்களா அந்த மாதிரி. நான் தொலைக்கட்டா, நீ தொலைக்கிறியா?
என்னங்க?
நான் தொலைக்கட்டேன்.
வேண்டாம் வேண்டாம், நானே சொல்லுறேன்.
சரி, ஓகே, சரி, தொலைக்க முடியும். So no broker app. நமஸ்தே பையா, எங்கேருந்து வரீங்க?
நமஸ்தே சார். தரவண்டிலிருந்து சார் வந்தேன்.
உங்கள் நேம்?
ரஞ்சன் சார்.
சொந்த ஊர்?
சொந்த ஊர் வந்து திரிபுரா.
திரிபுரா, அங்கேருந்து வந்திருக்கீங்க. Okay, start your job. Okay,
Okay sir.
1000 rupees கட்டியிருக்கோம் ரெண்டு பாத்ரூமுக்கு. ஓடிபிலாம் வந்துருக்கு, ஓடிபி பார்த்துட்டுருக்காரு.
சொல்கிறேன் சார் ஓடிபி.
ஆ, ஒரு நிமிஷம் மேடம்.
ஆ, ஓகே.
இல்லை கேட்கல.
இல்லை சார்.
ஆ, மொபைல் நம்பர் சொல்லுங்கள் மேடம்.
98.
ஓடிபி கன்ஃபார்ம் ஆயிடுச்சா?
ஓகே சார், ஆமாம் சார், ஓடிபி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
சரி. ஆ, என்னென்னா எத்தனை டூல்ஸ் எத்தனை வர பார்க்கலாம். இந்த ஸ்டெயின்லாம் போய்டும்ல, இந்த கரையெல்லாம் ஸ்டெயின்.
ஆமாங்க சார், ஸ்டெயின் எல்லாம் போயிடும். இது நீங்கள் ப்ரீமியம் புக் பண்ணிட்டீங்க, ப்ரீமியம் எல்லாம் போயிடும் இது.
ப்ரீமியம்னா ப்ரெஷ்ஷெல்லாம் இருக்கும்.
ப்ரீமியம்னா இது வந்து மெஷினில் வந்து ஸ்கார்பிங் ஆகும், மெஷினில் பண்ணோம்.
ஓ, மிஷின் தான் பண்ணு. மிஷின் இருக்கா?
ஆ, இருக்குது இருக்குது சார்.
சரி, ஓகே ஓகே. இந்த கரை வந்து என்ன தேய்ச்சாலும் போகல.
இல்லை, எல்லாம் போயிடும் சார், ஒன்றும் இருக்காது.
ஓகே ஓகே. ப்ரீமியம்னா ப்ரஷ்ஷு, நார்மலாக ப்ரஷ்ஷு கிடையாது, கையில் தேய்ப்பீங்க அப்படி தானே?
கையில் ஆமாம், கடல் சார்.
சரி, ஓகே பையா, பண்ணுங்க. அதுக்கேற்ற அங்கே மிஷின் வச்சுருப்பாங்க, கெமிக்கல் வச்சுருப்பாங்க. நம்மகிட்ட அதெல்லாம் இருக்காது சொல்லிட்டேன். முக்கியமாக வந்து இந்த கரைங்க தான். நான் ஃப்ரண்டில் பேக்கில் வரும் பாருங்கள். கொஞ்ச நேரம் பார்க்கலாம். இந்த கரைக்கோசம் தான் வந்து வர சொன்னேன். இது உங்களுக்கு மொபைலில் பார்த்தா தெரியல, ரொம்ப நாஸ்தியாக இருக்குது. பார்க்கலாம், க்ளீன் பண்ண போகிறோம், பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கேற்ற மிஷின்ஸ்லாம் இருக்கும். ரொம்ப இது
பிளாஸ்டிக் சார், பிளாஸ்டிக் மாதிரி தான்.
Okay okay okay.
எனக்கு மூக்கு எரியுது. ஊற்றுறோம். இதெல்லாம் போகுமா இல்லை தெரில, பார்க்கலாம். மூக்கு எரியுது, கொஞ்சம் வெளியே நிற்கிறேன் நான். மூக்கு எரியுது. அவர் மாஸ்க்கெல்லாம் போட்டுருக்காரு, டபுள் மாஸ்க் போட்டிருக்காரு. பா, எவ்வளோ வேலை இருக்குது பாருங்கள். இதுவும் கொஞ்சம் கஷ்டம், இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான அவர் தான். ஆக்சுவலி மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. மாய் போஸ்ட் போட்டு போட்டே எட்டேன். ஆ சரி, ஓகே ஓகே. மழை பெய்யுது. இந்த துணி எடுக்க சொன்னேன் இல்லையா? இங்கே பாருங்கள் எப்படி இருட்டின்னு இருக்குது இந்த பக்கம். இங்கே பாருங்கள் எப்படி இருட்டின்னு இருக்குது. செம்மழை பெய்யும் போல இருக்குது. இந்த பக்கம் இருட்டின்னு இருக்குது ஃபுல்லாக. மேகம் கருக்குது, மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து. அப்பாடி. இங்கே கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. இங்கே தான் இந்த இடம் பாருங்க எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது. இந்த இடம் மட்டும் வெளிச்சமாக இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாக இருட்டின்னு இருக்குது. மழை பெய்யலாம்.
ஷாம்பு பண்ணலாமா சார்?
ஓரளவு கொஞ்சம் பரவாயில்லையே, ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. போட்டு முதல்ல க்ளீன் பண்ணிட்டாரு, கொஞ்சம் க்ளீன் ஆகிருக்கு. இந்த கரை இங்கே இருக்கிறத போயிடுச்சு. இந்த பாருங்க, இந்த கரைலாம் போடல. இன்னும் வாஷ் பண்ணல, மிஷின் பண்ணல. இந்த கரை போடல, மிஷின் ஓட்டலையா இன்னும்?
இன்னும் வாஷ் பண்ணல சார், மிஷின் ஓட்டல சார்.
போட்டு க்ளீன் பண்ணிருக்காரு. இங்கே மழை ஸ்டார்ட் ஆகிருக்கு இப்போ தான். ரோடு நனையுது பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ மழை பெய்ய ஸ்டார்ட் ஆகிருக்கு.
பையா பையா இதரா பையா, ஹேண்ட் வாஷ் பண்ணிங்க, ஹேண்ட் வாஷ் பண்ணிங்க. அப்புறம் க்ளீன் பண்ண. முதல்ல காஃபி குடிங்க, வெளியே வந்துடுங்க. தொட்டு தொட்டு பேசும் சிட்டு துள்ளி துள்ளி ஓடுவதென்ன. வாங்க பையா உட்காருங்க. சூடாக இருப்போ சாப்பிட்ருங்க. இந்த ஃபேன் போடுறேன். ஓகே சாப்பிடுங்க.
Thank you sir.
கம்மியாக இருக்கும் பையா, சுகர் கம்மியாக பரவாயில்ல.
ஆ பிரச்சனை இல்லை சார்.
சுகர் வேணால் போட்டுக்கோங்க.
இல்லை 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 sir.
போட்ட ஃபேன் போட்டு உட்காருங்க.
Thank you sir.
Okay, இன்னொரு கிளாஸ் தட்டுங்க, ஆற்றிக்கிறீங்களா? இன்னொரு கிளாஸ் சூடாக இருக்குல்ல, சூடாக இருக்க போதும்.
இல்லை இல்லை சார், போதும் சார். இல்லை, பிரச்சனை இல்லை சார்.
இப்போ பாருங்கள், அந்த கரை எதுவுமே இல்லை பாருங்கள். மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு அதே ஸ்டீல் எடுத்துக்கிறேன் நான். தெரியுதுங்களா? ஃபஸ்ட்டுக்கு இப்போ வித்தியாசம் தெரியுதுங்களா? அப்புறம் வந்து ரொம்ப நாசம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா, வித்தியாசம் தெரியுதுங்களா? ஓரளவுக்கு நல்லாவே க்ளீன் பண்ணிக்கிறாங்க. ஓகே, வந்து பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, நம்மளால் அதெல்லாம் பண்ண முடியாது. அவங்க க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான வேலை. பட் அவங்க ப்ராக்டிஸ் போல் இருக்குது. மாதம் 2 மாதம் மாட்டினாங்க. அந்த கர்றன்னு அந்த ரவுண்டு போட்டு தேய்ச்சாங்க. தேய்ச்சோன்னா பக்காவாக க்ளீன் ஆகிடுச்சு. நல்ல மனுஷன். எந்த ஊருக்காரனா திருப்பூரன்னாரு. பாவம், அவங்க ஃபேமிலியெலாம் பார்த்தா ரொம்ப அழகாக இருந்தாங்க. 2 குழந்தைங்களாம் சூப்பராக இருந்துச்சு. ஊர் விட்டு ஊர் வந்து பொழைக்கிறேன், எப்படியெல்லாம் பொழைக்கிறாங்க பார்க்கறது மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நல்லா பண்ணான், நல்லா பண்ணார். கிளம்பிட்டா போல், கிளம்பிட்டார். ஓகே, சப்போஸ் நான் இந்த மாதிரி இருக்கு நோ broker ஏதோ ஒரு ஆப் இருக்குது. நம்மளை அந்த ஆப்பெல்லாம் ஓப்பன் பண்ண தெரியாது. அவங்க மருமக தான் பண்ணாங்க. ஸோ பக்கா நீட்டாக பண்ணிட்டாங்க. ஒரு பாத்ரூமுக்கு 500 ருபீஸ், அவ்வளோதான். ஒரு சின்ன கரையை கூட க்ளீனாக அந்த ப்ரெஷ்ஷு கர்றன்னு எடுத்துச்சு. நீங்களும் கரை எடுக்க முடியலன்னா அந்த மாதிரி கம்பெனியில் அப்ரோச் பண்ணி பாருங்கள், நல்லா தான் இருக்குது. Okay, thank you.